ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, எல்லாருக்குமே வந்து குழந்தை பிறக்கிறதுலையும் இப்போல்லாம் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது வந்து கடவுள் கொடுக்குற ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இதுதான் இது. அதில் வந்து எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு நிறைய பேர் தவமாக தவம் கிடப்பாங்க. என் பொம்பளை பிள்ளை வேணாம், ஆம்பளை பிள்ளை பிறக்கணும். அதுக்கு சில கோயில்களுக்கெல்லாம் போவாங்க. சில ப முருகனை தாங்க எல்லாத்துக்குமே க குழந்தைக்காக நம்ம வேண்டிக்கணும். அதுமாரி இந்த இன்னும் இதேமாரி ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க வந்து குழந்தை வேணும்னாவே நம்மளுக்கு வந்து ராமநாதபுரத்தில் ஒரு திருப்புல்லானிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே அவரை வழிபட்டோம்னா, அதாவது அவரே அவருக்கு குழந்தை இல்லாமல் வ தவித்து அந்த தசரத மன்னன் என்ன செஞ்சுருக்காரு, இந்த தல பெருமாளை போய் வழிபட்ட போது அவருக்கு வந்து ராமர் வந்து தன்னுடைய மகனாக பெரும் பாக்கியத்தை பெற்றார் என்பதை வந்து தல புராணம்லாம் சொல்லுது. அதுமாரி அந்த கோயிலுக்கு போகலாம். குழந்தை வரம் வேணும், ஆண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, கணவர் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து மாசி மகம் வருது பார்த்தீங்களா, அப்போ முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். இது வந்து வ வழிபட்டோம்னா, அதாவது அதேமாதிரி சஷ்டி விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் ச சஷ்டி விரதம் இருந்தோம்னா அவருக்கு தெரியும். இந்த மா மாசி மகம் சஷ்டி விரதம்லாம் இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டு. அது வந்து ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு இரவில் வந்து பால் பழம் மாத்திரம் சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா குழந்தை பாக்கியம், குழந்தை உண்டாக்கும் வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. மற்றொரு வந்து இன்னொரு பரிகாரம் பார்த்திங்கன்னா, சஷ்டியில் விரதம் வந்து அந்த ஆறு நாள் வந்து பச்சை தண்ணி கூட படாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆறு நாளுமே ஆறாவது நாள் திருச்செந்தூர் போயிட்டு வருவாங்க. போய் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து சாப்பிட்றவங்களாங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கந்த சஷ்டி ப பாராயணம் கண்டிப்பாக செய்யணும். செஞ்சுட்டு ஒரு வேளை மாத்திரம் சாப்பிட்டுட்டு நம்ம சஷ்டி விரதம் இருந்தோம்னா மாதந்தோறும் வர்ற கார் கார்த்திகை கார்த்திகை வருது பார்த்தீங்களா, கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டாலும் குழந்தை பாக்கியம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அந்த கந்த சஷ்டியை தொடர்ந்து சொல்லணும். சொல்லிக்கிட்டே வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம சொன்னோம்னா நிச்சயமாக இருக்கும். திருப்புகழ் பாடல்களை பாடலாம், நல்ல பலன் கொடுக்கும். திருப்புகழ்லாம் இருக்கும். இது வந்து இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செய்யணும். ஆண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படிங்கிறவங்க கிருஷ்ணருக்கு விரதம் இருக்கலாம். கிருஷ்ணருக்கு விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபட்டோம்னா நம்ம எப்போதுமே எப்போதும் போல் காலையில் குளிச்சுட்டு பூஜை அறையில் வந்து அது குழந்தை கிருஷ்ணர் அதை ஒரு படத்திற்கு வந்து நம்ம விளக்கேற்றணும். நெய் விளக்கோ வெண்ணெயோ வச்சு வெளி ப நெய் விளக்கேற்றி வெண்ணெய் வச்சு அவருக்கு வழிபட்டு அந்த அவருக்கு வந்து பூஜை செய்யணும். பூஜை செஞ்சு அந்த வெண்ணெயை வந்து நம்ம காலையில் அந்த வெறும் வயிற்றுல அந்த வெண்ணெயை சாப்பிட்டோன்னாவே நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிறாங்க. எல்லாமே ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சு வந்தால் கிருஷ்ணருடைய அருள்னாலையும் இந்த முருகனுடைய அருள்னாலையும் நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம், ஆண் குழந்தை பிறக்கும். கிருஷ்ணரை வழிபட்டால் நிச்சயமாக ஆண் குழந்தை பிறக்கும். அப்புறம் அந்த பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த ப இந்த வந்து கணவன் மனைவி வந்து ரொம்ப பயபக்தியோடு இந்த விரதத்தை மேற்கொண்டு நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி விரதங்கள் இருந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் அழகான ஒரு ஆண் குழந்தை கிருஷ்ணரே வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் இருக்க எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.